அனைவருக்கும் வணக்கங்க. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களாங்க? நீங்கள் என்கிட்ட கேட்ட எல்லா கொஷினுக்குமே இந்த வீடியோவில் நம்ம ஆன்சர் பார்க்கலாங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு உந்துகோலாக இருக்கும்னு நான் நம்புகிறேங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஞாயிற்றுக்கிழமை வியாபாரம் முடிச்சுட்டு திங்கக்கிழமை மதியம் 1:30 போல் பழனி வந்திருந்தேங்க. வந்துட்டு அன்னைக்கு நைட்டே வந்து ஈரோட்டில் நடக்கிற வாரச்சந்தை, மண்டே மார்க்கெட்டுன்னு சொல்லுவாங்க, சென்ட்ரல் கிட்ட நடக்கும். நைட் மார்க்கெட்டுக்கு போயிட்டு செவ்வாய்க்கிழமை லோக்கலில் டெலிவரியெல்லாம் பண்ணிவிட்டு புதன்கிழமை கொஞ்சம் ஸ்டிச்சிங் ஒர்க் இருந்துச்சுங்க. இந்த பாவாடை 6 பாட்டுங்க. 6 பாட்டில் ஓவர்லாக் இல்லை, 7 8 வந்து ஓவர்லாக் இருக்கும். கஸ்டமர் வந்து ஒரு 5 பாவாடை கேட்டாங்க. அவங்களுக்கு வந்து நம்ம ஒரு தையல் போட்டே நம்ம டெலிவரி பண்ணிடுவோம் அப்படிங்கிறனால அந்த பாவாடைக்கெல்லாம் கோடு அடிச்சுட்டு ஒரு டாப் ஆல்ட்ரேஷன் இருந்துச்சுங்க. அதையும் முடிச்சுட்டு புதன்கிழமை கரெக்டாக மதியம் 12 மணி போல் வீட்டுக்கார் வந்திருந்தார். மொத்தம் 4 லக்கேஜுங்க. திண்டுக்கல் வரைக்கும் அவருக்கு ஒரு வேலை இருக்குது. இங்கேருந்து நீ கரூர் போகிறதோட திண்டுக்கல் போயிட்டு நீ உங்கள் அம்மா வீட்டுக்கு முன்னாடி இறங்கிரு, அதை வந்து ரோட்டு மேலே இறக்கி விட்ருவாங்கங்க. அதனால சரின்ட்டு அப்படி தான் பிளான் பண்ணியிருந்தேன். திண்டுக்கல் வரைக்கும் ஹஸ்பண்ட் கொண்டு வந்து விட்டார். அதுக்கு மேலே பஸ் பிடிச்சி அம்மா வீட்டுக்கு வந்துட்டேங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஒரு முக்கியமான விஷயம். ஒரு சிஸ்டர், வினோத் சிஸ்டர், நம்ம யூடியூப் ஆரம்பித்ததுலேருந்து இப்போ வரைக்கும் நான் எந்த வீடியோ போட்டாலும் ஃபஸ்ட்டு கமெண்ட் பண்ணிடுவாங்க. Hi sister, good morning, good night with ஹார்ட்டினோட. அந்த சிஸ்டர் ஒரு விஷயம் சொல்லி நான் ஃபாலோ பண்ணாமல் இருக்கேன், அதுக்கு ரொம்ப சாரி சிஸ்டர். பழனியில் ஹெல்மெட் போட்டுட்டு வண்டி எடுக்கணும்னு நினைப்பேன். ஒரு வேலை செஞ்சுட்டு இருக்கும்போது அவசரமாக வஜ்ஜுவை கூப்பிட போகும்போது மறந்துடுறது. இப்போ வியாபாரத்துக்கு வந்து ஹெல்மெட் வந்து என்னால் எடுத்துகிட்டு வர முடியல சிஸ்டர். ஏன்னா வீடியோ எடுக்கிறது கூட ஒரு விஷயம் இல்லை. ஆனால் வந்து இந்த லக்கேஜ் 2 கை தான் இருக்குது, 6 7 லக்கேஜ் கேரி பண்ணுறனால இதில் வந்து வண்டி போட வராங்கன்னா டேபிளை நகர்த்தணும், லக்கேஜையும் எக்ஸ்ட்ரா தூக்கணும், அதில் ஹெல்மெட்டையும் தூக்கிட்டு போலீஸ் வந்துட்டாங்கன்னா மறுபடியும் லக்கேஜை திரும்ப எடுக்கணுங்கிற போது இந்த ஹெல்மெட்டுக்கெலாம் சேஃப்டியே இருக்காது. அதை கேரி பண்ணுறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குங்கிறனால இப்போ 2 வீலருக்கு வந்து ஹெல்மெட் வந்து என்னால் யூஸ் பண்ண முடியல சிஸ்டர். அகே நான் பழனி வந்துட்டேன்னா எங்கே போனாலும் ஹெல்மெட்டோடு தான் போவேன். அப்போ கண்டிப்பாக உங்களை நினச்சிட்டு போவேன். கண்டிப்பாக வண்டி ஓட்டும் போது ஹெல்மெட் போட்டு போகிறது ரொம்ப ரொம்ப ஒரு நல்ல விஷயம். கண்டிப்பாக அந்த வீடியோவில் நான் சொல்கிறேங்க, கண்டிப்பாக நான் ஃபாலோ பண்ணுறேன். இப்போ சாரி சிஸ்டர், வீட்டுக்கு போயிட்டு கண்டிப்பாக அகேன் நான் ஹெல்மெட் போட்டுட்டு தான் வண்டி ஓட்டுவேன். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நேராக பழனியிலேருந்து திண்டுக்கல் வர வரைக்குமே மழை தூறிக்கிட்டே தாங்க இருந்துச்சு. தூறல் மழையிலே ஒரு வழியாக வந்து லக்கேஜையும் வச்சுட்டு, எனக்கு போன டைமே வரப்போ வாமிட்டிங் சென்ஸ் வந்துட்டனால அவாமின் மாத்திரையும் வாட்டர் பாட்டில் எல்லாம் வாங்கி கொடுத்துட்டு அவரும் என்னை விட்டுட்டு கிளம்பிட்டாரு. அப்புறம் வந்து இன்னொரு முக்கியமான விஷயங்க, நீங்கள் எவ்வளோ போடுறீங்க, எவ்வளோ லாபம் வருது, என்ன வியாபாரம் பண்ணுறீங்க, எங்கே வியாபாரம் பண்ணுறீங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு கொஷின் வந்துருந்துச்சுங்க. நான் ஒரு 11 வருஷமாக வியாபாரம் பண்ணிகிட்ருக்கேங்க. வருஷம் வருஷம் வியாபாரம் பண்ணுறேன். வீட்டில் வந்து சின்ன சின்ன வியாபாரம் பண்ணுறேங்க. இந்த தீபாவளிக்கு வந்து கரூர் ஜவஹர் பஜாரில் வந்து 5 நாள் ஒரு வாரம் வந்து தீபாவளி இருக்கச்ச வந்து நான் வளையல் கடை போட்டுட்டு இருந்தேங்க. போன வருஷம் இந்த வருஷம் மட்டும் கூட துணி வியாபாரம் பண்ணலாம். சில்க் த்ரெட் பேங்கிள்லாம் விழுந்து பல வருஷம் ஆச்சுங்க. அது அதர் ஸ்டேட்டு, USA, அமெரிக்காவில் வந்து அந்த பேங்கிள் வந்து இங்கே செஞ்சு அங்கே வாங்கிட்டு போகிறாங்க. இன்ஸ்டாகிராமில் நமக்கு அந்த மாதிரி ஆர்டர்லாம் எதுவும் இந்த வரைக்கும் நம்ம ரீச் ஆகலை. அதனால் வந்து இந்த தீபாவளிக்கு மட்டும் செஞ்சு நம்ம சேல்ஸ் பண்ணுறனால இங்கே லோக்கலில் வந்து அதோட மவுஸ் குறைஞ்சிருச்சு. ஆனால் வெளிநாட்டிலாம் அதுக்கு மவுஸ் நிறையா இருக்குங்க. ஏன்னா சில்க் த்ரெட் வியாபாரம் நான் ஸ்டார்ட் பண்ணுறேன் சிஸ்டர், இப்போ நிலவரம் எதுன்னு கேட்டீங்க. நீங்கள் பண்ணுறீங்கன்னா டக்குன்னு லபக்குன்னு இன்ஸ்டாகிராமில் பிடிச்சிருங்க. அதுதான் உங்களுக்கு சேஃபும் கூட, அதில் தான் உங்களுக்கு ப்ராஃபிட்டும் கிடைக்கும். இப்போ நான் துணிக்கடை வாசலில் போடுறேங்க. பழனியில் செஞ்சுட்டு வந்து கரூர் அம்மா வீட்டுக்கு வந்து அங்கேருந்து ஜவஹர் பஜார் கடை வீதி வாசலில் போட்டு பிளாட்ஃபாரம்னாவே 10 ரூபாய்க்கு தரியா, 20 ரூபாய்க்கு தரையா, 5 எடுத்துகிட்டு 50 ரூபாய்க்கு தரையாங்கிற மாதிரி கேட்பாங்க. கண்டிப்பாக ஒரு கைத்தொழில் கற்றுக்கிட்டு ஸ்டார்ட் பண்ணுங்கள். அதை சூஸ் பண்ணுற இடம் வந்து கரெக்டாக வச்சுக்கோங்க. நான் 10 வருஷத்துக்கு முன்னாடியே ஃபஸ்ட்டு ஆரம்பித்தது அந்த தொழில் தாங்கிறனால அதிலிருந்து இப்போ நான் யூடியூப் வரைக்கும் வந்திருக்கனால அதை விடாமல் நான் செஞ்சிட்ருக்கேங்க. ஒரு சென்டிமெண்ட்டாக இப்போ கரூரில் ஜவஹர் பஜாரில் துணி வியாபாரம் பண்ணுறது இன்றைக்கி நேற்று வந்தது இல்லைங்க.
நான்.
கொரோனா டைமில் இருந்தே நான் வந்து இந்தந்த ஊரில் இந்தந்த பொருள் வந்து உற்பத்தி பண்ணுற இடத்துல வாங்கிட்டு வந்து நான் கஸ்டமருக்கு வந்து சேல்ஸ் பண்ணிகிட்ருக்கேங்க. கோயம்புத்தூர் போனேன்னா ஒரு பர்ஸ் வாங்குவேன். கஸ்டமர் கேட்டாங்கன்னா ஹேண்ட்பேக் வாங்கிட்டு வந்து தருவேன். சின்னாளப்பட்டி போனால் சுங்குடி சேலை, காட்டன் சேலை வாங்கிட்டு வந்து தருவேன். இப்போ இந்த கரூரில் வந்து இங்கே மேனுஃபேக்சரிங் பண்ணுற இடங்க பெட்ஷீட்டு, தலகாணி உரை, அதுக்கப்புறம் இந்த கிச்சன் டவலு, ஃப்ரிட்ஜு கவரு எல்லாமே குவாலிட்டியாக கிடைக்கும். இதுதாங்கிறது இல்லைங்க. என்ன கஸ்டமர் நம்மள்கிட்ட கேட்குறாங்களோ அதை வாங்கிட்டு போய் வீடு தேடியே நான் கொடுத்துட்டு வந்துடுவேன். ஏன்னா நீங்கள் வீடியோலேயும் பார்த்துருப்பீங்க, தம்பியோட மிஸ் ஒருத்தவங்க இருக்காங்க, 7 வருஷமாக நம்மள்கிட்ட தான் வாங்கிட்டு இருக்காங்க. அவங்க என்ன பொருள் கேட்டாலும் அதை அவங்க கேட்ட மாதிரி வாங்கி கொண்டு போய் வீட்டிலேயே நான் டெலிவரி பண்ணிட்டு வந்துடுவேங்க. அப்புறம் வந்து மதுரை போனால் மெட்டீரியல்ஸ்லாம் வாங்குவேங்க. இப்போ ஈரோடு போனால் அங்கே நைட்டி, பாவாடை, அதுக்கப்புறம் கைலி வேட்டி அந்த மாதிரிலாம் வந்து நம்ம வாங்கி சேல்ஸ் பண்ணலாங்க. இப்போ நீங்கள் வீட்டில் பண்ணோம்னா ஃபஸ்ட்டு ஒரு 3000 ரூபா போடுங்க. வாங்கிட்டு வந்து அதை சேல்ஸ் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு 1000 ரூபா ப்ராஃபிட் வந்து நிற்கும். நம்ம ஒரு சொந்த தொழில் பண்ணுறது அவ்வளோ ஈஸி கிடையவே கிடையாதுங்க. நிறையா டவுன்ஸ் இருக்கும். அப்புங்கிறத நம்ம எடுத்த உடனே பார்க்க முடியாது. நம்மளோட உழைப்பு, ஹார்டு ஒர்க்கு தான் நமக்கு வந்து அதில் வந்து ஒரு மூலதனமாக இருக்கும். அதுக்கப்புறம் தான் நம்ம சம்பாதிக்க ஸ்டார்ட் பண்ணணும். வந்து நம்ம வெளியில் வந்து ஒரு வியாபாரம் பண்ணி நம்ம ரொட்டேஷன் பண்ணதுக்கப்புறம் அதில் நிலையாக நிற்க வச்சதுக்கப்புறம் நம்ம அதில் ப்ராஃபிட்டு விட்டதெல்லாம் சேர்த்தி கூட பிடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. ஆனால் எனக்கு தான் கண்டஞ்சரியில்லை, நேரஞ்சரியில்லை, அலைஞ்சிக்கிட்டே இருக்கிறேன், திரிஞ்சிக்கிட்டே இருக்கிறேன். நறுக்கு சுருக்குன்னு ஒன்று பார்த்ததில்ல, பண்ணதில்லை. ப்ராஃபிட்டை சொல்கிறேங்க.
ஆனால் வெறித்தனமாக அந்த தடவை நான் இறங்கியிருக்கேங்க. உங்கள்கிட்ட சொல்கிறதுக்கு என்னங்க, ஏன்னா இப்போ 3 வருஷமாக யூடியூப்பில் என்னதெல்லாம் நீங்கள் பார்த்துட்டு தான் வரீங்க, கண்டிப்பாக உங்களுக்கு எல்லாம் தெரியும். எவ்வளோ சிஸ்டர் ப்ராஃபிட் போட்டிருக்கீங்கன்னு கேட்டீங்க. எப்போவுமே மதுரை போனேன்னா வளையல் வியாபாரத்துக்கு 10 ரூபா மெட்டீரியல் வாங்கி இறக்கிடுவேங்க. ஒரு 18 ரூபாய்க்கு சேல்ஸ் பண்ணுவேன். 10 ரூபா முதலீட்டுக்கு போயிடும். முதலீடு வந்து ஸ்டாக்கு விழுந்துடும். ஆனால் அலையிற அலைச்சலுக்கு வந்து அந்த ஒரு 8 ரூபா 7 ரூபா 8,000 ரூபா 7 ரூபா வந்து நமக்கு வந்து சாட்டிஸ்ஃபைடு ஆகாது. ஏன்னா அலைச்சல் அதிகம், ட்ராவல் அதிகம், ஒரு வாரம் கடை போடணும், அதுக்கு 2 பேரும் நிற்கணும், இதெல்லாம் இருக்குங்க. இதெல்லாம் ஏன் சொல்கிறேன்னா, ஒரு பிஸ்னஸ் பண்ணுறோம்னா எடுத்த உடனே 5000 போடுறோமா நமக்கு 10,000 லாபம் வருமானு கேட்டால் கண்டிப்பாக கிடையவே கிடையாது. நம்ம முதல்ல போட்டு அலையணும், பிடிக்கணும், வெளியில் வரணும், அதை சேல்ஸ் பண்ணணும், அதுக்கப்புறம் தான் நம்ம லாபம் எடுக்கணும். இதெல்லாம் நான் பிஸ்னஸ்குள்ளே தெரியாமையே வந்து பிஸ்னஸ்குள்ளே வந்தால் போதும் சம்பாரிச்சிடலாம் அப்படிங்கிற மாதிரி வந்தேங்க. ஆனால் அப்படிலாம் கிடையவே கிடையாது. நம்மளோட உழைப்பை போட்டே ஆகணும். போட்டால் மட்டும்தான், முதலீடு போடுற மாதிரி இருந்தாலும் உழைப்பை போடணும், இல்லை நம்ம வீட்டிலே ஏதாச்சும் பண்ணுற மாதிரி இருந்தாலும் உழைப்பை போட்டு அது ஒரு நிற்க வச்சதுக்கப்புறம் தான் நம்மளோட ப்ராஃபிட்டை வந்து எதிர்பார்க்க முடியுங்க. என்ன வியாபாரம் எங்கே பண்ணுறீங்க அப்படின்னு கேட்டனால இந்த விஷயத்தெல்லாம் ஷேர் பண்ணிக்கிறேங்க. மொத்தம் 2 வகை தாங்க. ஒன்று, பிள்ளைங்களை பார்த்துக்க ஆள் இருந்தால் நம்ம வெளியில் வேலைக்கு போகலாம். பிள்ளைங்களை பார்த்துக்க ஆள் இல்லாட்டி நம்ம வீட்டில் இருந்து ஏதாச்சும் பிஸ்னஸ் பண்ணோம் அப்படின்னா நம்ம இதில் வந்து கொஞ்சம் நஞ்சம் கஷ்டம்லாம் பார்த்து சந்தித்து ட்ரகிள்ஸ்லாம் எதிர்கொண்டு தாங்க நம்ம வெளியே வந்தாகணும். வேறு வழியே கிடையாது. இப்போ நம்ம பையனை பார்த்துக்க ஆள் இருக்குது, காலையில் வேலைக்கு போனால் சாயந்தரம் வந்துடுறோன்னா நமக்கு வந்து அது கொஞ்சம் சேஃபுங்க. ஆனால் நம்ம ஒரு கைத்தொழில், சொந்த தொழில், நம்மளே முதலீடு போகிறோம், நம்மளே விற்கிறோம்னா அதில் வந்து சந்திக்க வேண்டியதெல்லாம் கொஞ்சம் நஞ்சம் இல்லைங்க, ஏகப்பட்டது இருக்குது. ஆனால் வந்து எல்லாம் துணிஞ்சு நம்ம ஒரு ஒரு ஸ்டெப்பும் போக போக அதுவே வந்து நமக்கு வழி காமிக்குங்க. எவ்வளவோ பார்த்துட்டோம், இதை பாத்திர மாட்டோமா அப்படிங்கிற அந்த ஒரு மைண்ட் செட்லேயே இந்த வருஷம் நான் 11வது வருஷம் அடி எடுத்து வைக்கிறேங்க. கொஞ்சம் நஞ்சம்லாம் சந்திக்கலை, ஏகப்பட்ட விஷயங்கள் சந்திச்சிருக்கேன். இப்போ எனக்கு டைலரிங் வந்து கொஞ்சம் கஷ்டம்தாங்க. இப்போ எல்லாத்துக்குமே ஒருத்தர் மாதிரியே ஒருத்தவங்க வந்து டைலரிங்கில் வந்து பக்காவாக வந்துட முடியாது, வரவங்களும் இருக்காங்க. நமக்கு வந்து இதுதான் வரும் அதுதான் வருங்கிற மாதிரி நம்ம அப்படி தான் போயிட்டுருக்கோம். நம்ம நினச்சிக்கலாங்க, நம்ம வந்து ஐயோ டைலரிங் பேசாமல் நம்ம வீட்டிலேருந்தே சம்பாதிக்கலாமே, எனக்கு வந்து அது வழி வகுக்கலை, அதில் நான் செட்டில் ஆகலை. அப்போ வந்து அது இல்லாதப்ப நம்ம வெளியில் வந்து தான் நான் விற்கணுங்கிற மாதிரி நிலவரம் இருக்குது. அதனால தான் வந்து அலைஞ்சு திரிஞ்சு இப்படி நான் சேல்ஸ் பண்ணிகிட்டு இருக்கேன். என்னடா இவ பேக்கிங் பண்ணிகிட்டு இருக்காளே திடீர்னு அப்படின்னு பார்க்குறீங்களாங்க. பழனியிலேருந்து கரூருக்கு வந்த உடனே ஒரு சிஸ்டர் ஃபேன்சி கடை வச்சுருக்காங்க. உங்கள் ஐட்டத்தை கொடுங்க சிஸ்டர், நானும் சேல்ஸ் பண்ணி பார்க்குறேன். சிஸ்டருங்கிறதோட அவங்கள அக்கான்னு சொல்லலாம், ஏன்னா நம்ம யூடியூப் அவங்களும் வச்சுருக்காங்க. எனக்கு நிறையா ஹெல்ப் பண்ணியிருக்காங்க இந்த யூடியூப் மானிட்டேஷனுக்கெலாம். இந்த இடத்துல அதை பதிவு பண்ணிக்கிறேங்க. குடுமா உன்னோட திங்ஸ் எல்லாம் நான் வச்சு சேல்ஸ் பண்ணி தரேன். அவங்க கொஞ்சம் ரேட் போட்டும் எடுத்துக்கிட்டாங்க. அப்புறம் பாதி திங்ஸ் வந்து வச்சு சேல்ஸ் பண்ணதுக்கப்புறம் அமௌண்ட்டு கொடுங்கக்கா அப்படின்னு சொன்னேன். பஸ்ஸில் தாங்க கரூர்லேருந்து பழனி போட்டு விட போகிறேன். மற்ற நாட்கள்லாம் லக்கேஜுக்கு 100 ரூபாய் கேட்பாங்க.
இந்த டைம் 200 ரூபாய் கேட்குறாங்க. வெறும் வளையல மட்டும் வச்சு விட வேண்டாம் அப்படிங்கிறனால பெட்ஷீட் ஒரு 10 எடுத்துகிட்டு வந்தேன் பார்த்தீங்களா. தம்பியோட மிஸ் வந்து ஒரு 3 பெட்ஷீட் வந்து அவங்க ஆர்டர் போட்டிருக்காங்க. அவங்களுக்கு தீபாவளி அன்னைக்கு வேணும்னாங்க. நான் வியாபாரம் முடிச்சுட்டு எப்படியும் கொண்டு போய் கொடுத்துர்லான்னு பார்த்தேன். சரி, இது முன்கூட்டியே போயிட்டாலும் நமக்கும் முன்னாடியே டெலிவரி பண்ண மாதிரி ஒரு ஹாப்பினஸ் இருக்குன்ட்டு இந்த வளையலோட அந்த பெட்ஷீட்டையும் வந்து நான் வந்து பார்சல் பண்ணி அனுப்பிட்டேங்க. வீட்டுக்கார் எடுத்து எங்கெங்கே டெலிவரி பண்ணணுமோ அங்கங்கே டெலிவரி பண்ணிடுவாங்க. நிறைய பேர் நான் ஹார்டு ஒர்க்குங்கிற மாதிரி கமெண்ட் பண்ணுறீங்க. ஆனால் எனக்கு பின்னாடி என் பையன், எங்கள் வீட்டுக்காரு, எங்கள் அம்மா எல்லாருமே வந்து என் பின்னாடி ஓடிட்டுருக்காங்க. கண்டிப்பாக ஒரு ஆளாலாம் இவ்வளவும் இழுத்து கொண்டு வந்து பண்ணுறது இம்பாசிபிளுங்க. ஏன்னா பயங்கர அலைச்சல். நம்ம ஒரு இடத்துக்கு போகணும், நம்மளும் நாலு காசு சம்பாதிக்கணும், நமக்குன்னு ஒரு ஐடி வேணும்னா கண்டிப்பாக கஷ்டப்பட்டே தான் ஆகணும். இது வந்து பார்க்கறதுக்கு தான் அங்கங்கே கட் பண்ணி கட் பண்ணி எடுக்கிறீங்க. பின்னாடி ஏகப்பட்ட வரலாறே இருக்குது. இதில் ரொம்பலாம் பயன்படுத்தலைங்க. புதுசாக பிஸ்னஸ் வரவங்களுக்கு இது வந்து எந்த நிலைமை வந்தாலும் விட்டுறாதீங்க, விடாமுயற்சியாக பண்ணுங்க, தன்னம்பிக்கையாக இருங்க. இதை சொல்கிறதுக்கு வந்து தகுதியாக என்னான்னு கூட தெரியாது. சக்ஸஸ் பார்க்கல தான் ஃபெயிலியரை பார்த்துருக்கேன். என்னைக்கா இருந்தாலும் ஸ்டாண்டர்டாக நிற்பேங்கிற ஒரு நம்பிக்கை எனக்கு இருக்குங்க. அந்த நம்பிக்கையில் தான் இன்னும் நான் வந்து ட்ராவல் பண்ணிகிட்ருக்கேன். இன்னொரு விஷயங்க, இந்த தடவை எவ்வளோ முதல் போட்டீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்கீங்க. 30,000 ரூபாய் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருக்கீங்க. இது வரைக்கும் நான் யார்கிட்டையும் நான் சொல்லவே மாட்டேன், என்கிட்ட யார்கிட்டையும் கேட்கவும் மாட்டாங்க. எங்கள் வீட்டில் உள்ள சைடு சொல்கிறேங்க, வியாபாரம் ஓடிச்சாமா அதை மட்டும் தான் கேட்பாங்க, வேறு எதுவுமே கேட்க மாட்டாங்க. நம்ம ஒரு சொந்த தொழில் பண்ணுறோம்னா அப் அண்ட் டவுன்ஸ் நிறையா இருக்கும், டவுன்ஸ்னால் நிறையா இருக்கும். நம்ம வந்து ஸ்டாண்டர்டான நிலையான ஒரு கடை இல்லை, நம்ம ரோட்டில் வியாபாரம் பண்ணுறோம். மழை வரும், போலீஸ்காரவங்க தொல்லை, இதில் குறைச்சி கேட்பாங்க, பல பல பிரச்சனைகள் இருக்குங்க. போட்ட முதல்ல எடுத்துட்டேப்பா போதும் அப்படிங்கிற மாதிரி என்னைய வீட்டில் சுற்றி உள்ளவங்க எல்லாம் என்கரேஜ் பண்ணுவாங்க. 11 வருஷம் ஆகுதுங்க. எங்கள் மாமியார் மாமனாருக்கு கூட தெரியாது நான் எவ்வளோ போடுறேன், எவ்வளோ எடுக்கிறேன், எவ்வளோ எனக்கு லாபம் வருதுன்னு கூட தெரியாது. வித்துட்டியா மிச்சம் விழுந்துருச்சா அப்படிங்கிற அந்த ஒரு 2 வார்த்தை தவிர அவங்களும் எதுவும் கேட்க மாட்டாங்க. எங்கள் அம்மாச்சி டெய்லியும் நான் வியாபாரத்துக்கு வந்துட்டா எனக்கு துணிமணி துவைச்சி போட்டு, எனக்கு சோறு குழம்பு ஆக்கி போட்டு என்னை தாட்டுறவங்களும் அவங்க தான். வித்துட்டியா சாமி அப்படிங்கிற அந்த ஒரு கேள்வி மட்டும்தான் கேட்பாங்க. எவ்வளோ எடுத்த அப்படிங்கிற மாதிரிலாம் கேட்க மாட்டாங்க. ஏன்னா இது எதுக்கு சொல்கிறேன்னா, நீங்கள் கேட்டது தப்பெல்லாம் எதுவும் இல்லைங்க. நம்ம வந்து ஒரு தொழில் வியாபாரம் பண்ணுறோம்னா ரொம்ப டவுன் ஆகும், ஒரு சமயம் ரெட்டிப்பு லாபம் வரும். இது வந்து நம்ம முன்கூட்டி இந்த மாதிரிலாம் இருக்குங்கிறத உங்கள்கிட்ட சொல்லிடுறேங்க. நம்ம தோல்வி வந்தாலும் அந்த இடத்துல சமாளித்து கொண்டு போயிடணும். நமக்கு ரெட்டிப்பு லாபம் வந்தாலும் சமாளித்து கொண்டு போயிடணும். தொழில் பண்ணுறவங்களுக்கு கண்டிப்பாக இந்த மாதிரி உங்களுக்கு இந்த வீடியோவும் நான் சொல்கிறதும் உங்களுக்கு ஒரு கண்டிப்பாக ஒரு சின்ன இடத்துல கூட உங்களுக்கு வந்து துவண்டு போகாமல் நீங்கள் முயற்சி பண்ணுறதுக்கு ஒரு வாய்ப்பாக இருக்கணும்னு நம்புகிறேங்க.
எனக்கெலாம் இந்த பிஸ்னஸை பற்றி எந்த ஒரு அனுபவமும் எதுவுமே கண்டிப்பாக எதுவுமே தெரியாதுங்க. நான் படித்தது வேறு, வேலைக்கு போனது வேறு, இப்போ இருக்கிறது வேறு, சம்மந்தமே இல்லாமல் எந்த ஒரு நாலேஜும் இல்லாமல் ஸ்டார்டிங்கில் நான் வியாபாரம் பண்ணுறேன்னா நீ மெனக்கட்டு செஞ்சு கொண்டு போய் விற்கிற, உனக்கு முதலீடும் வரல, நீ லாபமும் எடுக்கல, இதில் உங்கள் அம்மாவுக்கு வேறு சம்பளம் கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரிலாம் சுற்றி உள்ளவங்களாம் என்கிட்ட பேசினாங்க. ஆனால் வந்து பரவாயில்ல, வீட்டில் நான் சும்மா இருக்கிறதுக்கு நான் பண்ணிட்டு போகிறேன், என்னோடய உழைப்பு அப்படிங்கிற மாதிரி நான் உந்துகோலாக அடுத்தடுத்த ஸ்டெப்புக்கு வந்துட்டேங்க. இதில் வந்து இருந்து பழகுனதுக்கப்புறம் தான் இதை பண்ணால் இது கிடைக்கும், இதை செஞ்சால் அது கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு மைண்ட் செட்டுக்கு எனக்கு 10 வருஷம் ஆகி தான் இப்போயே வந்திருக்குது. அது வரைக்கும் வந்து இந்த அலைச்சலுக்குலாம் உனக்கு என்ன லாபம் கிடைக்க போதும் அப்படிங்கிற மாதிரி தான் எல்லாம் பேசுகிறாங்க. அதெல்லாம் மெயினில் வச்சுக்க வேண்டாங்க. என்றைக்கா இருந்தாலும் நம்ம மேலே நம்பிக்கை வச்சுட்டு கண்டிப்பாக ஓடுங்க, உங்களுக்கான இலக்கை கண்டிப்பாக நீங்கள் அடைவீங்க. எனக்கு வந்து கடை போட்டு உட்காந்து நான் ஸ்டோர் ஓப்பன் பண்ணி வியாபாரம் பண்ணணும்னு ஆசையெல்லாம் கிடையாதுங்க. இருக்கிற காலம் வரைக்கும் இப்படி அங்கங்கே பழனியில், கரூரில் ஒரு ரோட்டு கடையை போட்டுருந்தாவது நான் என்னோடய சர்வே பண்ணிடணும் அப்படிங்கிறதுல நான் வெறித்தனமாக இருக்கேங்க. சாவியை வந்து ஆன் பண்ணி வண்டியை ஒரு 1 hour வச்சுட்டேன். பேட்ரி ஸ்டார்ட் வந்து எடுக்கவே முடியல. கிக்கர் ஸ்டார்ட்டு தான் நம்மளால் கண்டிப்பாக அடிக்கவே முடியாது. பக்கத்தில் ஒரு தம்பியை கூப்பிட்டு அடிச்சு விட சொன்னேன். இது வந்து வியாழக்கிழமைங்க. ஞாயிற்றுக்கிழமை வியாபாரம் முடிச்சுட்டு ஃபஸ்ட்டு டே வியாழக்கிழமை வியாபாரத்துக்கு கிளம்பிட்டு அப்பயே சோதனை மேலே சோதனை, டேபிளை வேற எடுத்துகிட்டு போகணுமாங்க. ஒரு நாள் கடை போட்டுட்டு லீவ் விட்றேன்னா டேபிளை கொண்டு வந்துட்டு கொண்டு போயிடுவேங்க. தொடர்ந்து ஒரு 4 நாள் கடை போடுறேன்னா டேபிளை வந்து அங்கே பக்கத்தில் லாட்ஜ் இருக்குங்க, கேட்டு எக்ஸ்கியூஸ் கேட்டு தான் வச்சுட்டு வர முடியும். ஏன்னா இப்போ கரூருக்குள்ளெல்லாம் தீபாவளி சமயம், கரூர் மட்டும் இல்லைங்க, எல்லா பக்கமே டிராஃபிக் ஜாஸ்தி. இதில் வேறு சேரும் சகதியமாக இருக்கும், டிராஃபிக் ஒரு பக்கம், டேபிள் லக்கேஜ் எல்லாம் வச்சு கேரி பண்ணிட்டு போகிறதுக்கு போக போக மழையும் வேறு வந்துருச்சு. நின்று நின்று தான் போனோம். ஃபஸ்ட்டு நாளே பயங்கர சோதனையாக இருந்துச்சு. பரவாயில்ல, எவ்வளவோ பார்த்துட்டோம், இதை பாத்திர மாட்டோமா அப்படிங்கிற மாதிரி மழை விட்டதுக்கப்புறம் மறுபடியும் கிளம்பி கரூர் தாலுக்கா ஆஃபீஸில் போய் நான் வண்டியை போட்டுருவேங்க. அதுதான் சேஃப்டியும் கூட. அங்கே வண்டியை போட்டு நல்லா செக் பண்ணிவிட்டு நம்ம இப்போ வந்து கடை போட்டுடலாங்க. இதுதாங்க கரூர் ஜவஹர் பஜார். எக்கச்சக்கமான கடை. தீபாவளிக்கு மொதல் நாள் இந்த லைனு அந்த லைனு எல்லா லைனுமே கடை போடுவாங்க. கடந்த 2 வருடமாக தீபாவளிக்கு மொதல் நாள் வந்து கடை போட்டுருவாங்க இங்கே. அப்புறம் அந்த சின்ன சின்ன கடை போட்டிருக்காங்க பார்த்தீங்களா, அதெல்லாம் பர்மனன்ட் கடை. தீபாவளி ஒரு வாரம் இருக்கையில அதை கொண்டு வந்து வெளியில் கட்டில் மாதிரி போட்டு போடுவாங்க. இப்போ நானும் அந்த இடத்துல 11 வருஷமாக கடை போடுறேங்க. தீபாவளி ஒரு வாரம் இருக்கலாம் டேபிள் போட்டு வளையல் வியாபாரம் பண்ணுவேங்க. எனக்கு தொடர்ந்தே சட்டை கடை, கைலி கடை, துண்டு கடை, எல்லா கடையும் லைனாக இருக்குங்க. எல்லா வருஷமும் எல்லாரும் இதே மாதிரி தான் வியாபாரம் பண்ணிகிட்டு இருப்போம். போன வருஷம் இந்த வருஷம் மட்டும் கரூரில் வந்து போலீஸோட அராஜகம் தாங்கவே முடியலைங்க, சொல்லவே முடியல. அவங்க டைம் கொடுக்குறாங்க, தீபாவளிக்கு முத நாள் டைம் கொடுப்பாங்க. அது வந்து வெளியூர் ஆட்கள் வந்து கடை போடுறவங்களுக்கு மட்டும் அந்த டைமுங்க. இந்த இப்படி வெளியூர்னா இந்த உற்பத்தி பண்ணிட்டு வந்து போடுறாங்க பார்த்தீங்களா, மொதல் நாள் தீபாவளிக்கு மொதல் நாள் நைட்டு அவங்க எல்லாம் இந்த ரோடு பூரா நெட்டுக்கு அவங்க போடுவாங்கங்க. இதெல்லாம் வந்து பர்மனெண்ட்டாக போட்டுட்டு இருக்கிறவங்க ஒரு வாரம் இருக்கையில் வந்து வெளியில் கொண்டு வந்து போடுவாங்கங்க. ஆனால் அந்த போலீஸ்காரவங்க எடு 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 டேபிளையும் தூக்கிட்டு போயிடுவாங்க. அதுக்கப்புறம் லக்கேஜையும் தூக்கிட்டு போயிடுவாங்க. கந்து வட்டிக்கு வாங்கி போட்டு நகை அடகு வச்சு வாங்கி போட்ட காசெல்லாம் ராமம் தான். நிறையா அவங்க டிராஃபிக் ஆகக்கூடாதுன்னு பண்ணுறது தான். ஆனால் எவ்வளவோ வருஷங்கள் போட்டு வந்தாச்சு. அவங்கவுங்க நிலைமையை நினச்சி பாருங்கள். எனக்கும் சரி தாங்க சொல்கிறேன். கந்து வட்டி கடன் வாங்கி நகையை அடகு வச்சு முதலீடு போட்டு நம்ம வந்து ஒரு ஓரமாக டிராஃபிக்கை இடையூறு பண்ணுறதில்ல. ஒரு ஒரு வண்டிக்கு வந்து நம்ம வழியும் விட்டுறோம். நம்ம ரோட்லேயும் கடை போடுறதில்ல. அந்த கடை வாசலில் உள்ளே தள்ளி தான் நம்ம போடுறோம். இத்தனை வருஷமாக போட்டு வந்தாச்சுங்க. அதுதான் வழக்கமும் கூட. இந்த ஊரில் மட்டும் இல்லைங்க, சேலம், மதுரை, கோயம்புத்தூர் எல்லா ஊர்லேயும் ஒரு வாரத்துக்கு முன்னாடியே தீபாவளி களை கட்டி எல்லா நடைபாதை வியாபாரிகளும் கடையை போட்டுருவாங்க. ஆனால் இந்த இடத்துல மட்டும்தான் இந்த 2 வருஷமாக பயங்கர டார்ச்சர் வந்து நடக்குதுங்க. இதை சொல்கிறதுக்கு எனக்கு பயம்லாம் கிடையாது. என்னென்னமோ உலகத்தில் நடக்குது, எல்லாருமே சொல்கிறாங்க, பிடிக்கிறாங்க. என்கிட்ட உண்மையை சொல்கிறேங்க, உண்மையை சொல்கிறேன். வந்து எங்களை எடு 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 எடுன்னு டார்ச்சர் மேலே டார்ச்சர் பண்ணுறாங்க. பைக் வந்தாலும் பைக்காரவங்களுக்கு வழி விட்டுறோம். போலீஸ் வந்து எடுன்னு சொன்னால் அப்புறம் அவங்க போனதுக்கப்புறம் மறுபடியும் எடுத்து வைக்கிறோம். வந்து ரெண்டாவது தடவை லேடிஸ்ன்னு கூட பார்க்காம ரொம்ப அராஜகம் பண்ணுறாங்க. சத்தியமாக அடுத்த நாள்லாம் வந்து பயங்கர சிரமப்பட்டுட்டேன் நான். நான் மட்டும் இல்லைங்க, கிட்டத்தட்ட ஒரு 50-70 கடைக்கிட்ட எல்லாரும் தீபாவளி இருக்கையில் 2 நாள் பொழப்ப பார்க்கணும் அப்படின்னு சொல்லி போடுற கடையை வந்து இந்த போலீஸ்காரவங்க பயங்கர டார்ச்சர். நடைபாதை வியாபார கடையில் ஒன்று மழை பெய்யும், எல்லாமே இருக்குங்க. ரெண்டாவது இந்த போலீஸ் டார்ச்சர் ஒன்று, அதுக்கப்புறம் கஸ்டமரு 2 பீஸ் எடுத்துகிட்டு 100 ரூபா கொடுத்துட்டு போவாங்க, 80 ரூபா கொடுப்பாங்க, இல்லாட்டி 5 எடுத்துகிட்டு 50 ரூபா கொடுப்பாங்க. என்ன அதெல்லாம் வரும், கட்டுப்படி ஆகும், அதெல்லாம் கொடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி நம்ம இயற்கையும் சமாளிச்சாகணும், போலீஸ்காரங்களையும் சமாளிச்சாகணும், பைக் போடுறவங்களையும் சமாளிச்சாகணும். இதில் வந்து நம்ம ஒரு ப்ராடக்ட் விற்றா 10 ரூபா கிடைக்குங்க. 100க்கு 10 ரூபா தாங்க கிடைக்கும். நம்ம அப்படிலாம் நம்ம அலைஞ்சு திரிஞ்சு ஊர் விட்டு ஊர் வந்து மழையை சமாளித்து போட்டு வியாபாரம் பண்ணி அந்த காசை எடுக்கிறதுக்குள்ளே போதும் போதுன்னு ஆயிருங்க. நிறைய பேர் இதெல்லாம் பார்த்துட்டு சொல்லுங்கள் சிஸ்டர்னு சொன்னனால இந்த விஷயத்தெல்லாம் ஷேர் பண்ணிக்கிறேங்க. போன வருஷம் வெறும் 40 கைலி வேட்டி வாங்கி சேல்ஸ் பண்ணேங்க. ஒரு கைலி வேட்டிக்கு எனக்கு 20 ரூபாய் கிடச்சிச்சு. இந்த வருஷம் 100, 200, 300 அந்த மாதிரி வாங்கியிருக்கேங்க. மொத்தமாக வாங்கும் போது கண்டிப்பாக நமக்கு ப்ராஃபிட் கொஞ்சம் கிடைக்குங்க. இந்த 40, 50ங்க வாங்கும் போது கம்மியான லாபம் கிடைக்கும். இந்த வருஷம் என்ன ஆனாலும் பரவாயில்லன்னு வெறித்தனமாக இறங்கிட்டேங்க. வளையல் வியாபாரம்லாம் விழுந்துருச்சு. நான் ஃபஸ்ட்டு தொட்டது அதுதாங்க, ரொம்ப ரொம்ப சென்டிமெண்ட்டு. அதனால் அதை விடக்கூடாது அப்படிங்கிறனால கொஞ்சமாக செஞ்சுட்டு வந்தேங்க. இந்த வருஷம் ப்ரா, தலகாணி உரை, கைலி வேட்டிலாம் போட்டிருக்கீங்க.
கைலி வேட்டி பழனியில் வாங்கி கொஞ்சம் விற்றேங்க. அந்த காசை அப்படியே ரொட்டேஷன் பண்ணி மறுபடியும் வாங்கி கொஞ்சம் விற்றேங்க. விற்கிற காசை மறுபடியும் மறுபடியும் ரொட்டேஷன் பண்ணி ரொட்டேஷன் பண்ணி இப்போ 500 வேட்டி மொத்தமாக நான் வாங்கியிருக்கேங்க. இதை விற்றுட்டு நான் மறுபடியும் வாங்குற மாதிரி இருந்தால் ரொட்டேஷன் பண்ண வேண்டியதாங்க. இல்லாட்டி கூட்டி கழித்து பார்த்துட்டு ஞாயிற்றுக்கிழமை வியாபாரம் முடிஞ்சிட்டு திங்கக்கிழமை போடுற வீடியோவில் தான் எனக்கு எவ்வளோ நின்றுச்சு, நான் எவ்வளோ போட்டேன், அலைஞ்சது கட்டுப்படி ஆச்சா என்ன ஏதுங்கிற மாதிரி இறங்கியிருக்கேன். ஃபஸ்ட் டைம் என்னோடய பிஸ்னஸ்க்கு வந்து 50,000 ரூபா இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருக்கேங்க. எப்போவும் சிறுக சிறுக பண்ணுவேன். இந்த தடவை மொத்தமாக என்ன ஆனாலும் பரவாயில்ல, இந்த தடவை நான் முயற்சி பண்ணியே ஆகணும். இத்தனை வருஷமாக நான் இலவங்காத்த கிளியாக இருந்ததுக்கு வெறித்தனமாக இதுதான் ஓடுங்கிற மாதிரி துணிஞ்சு நான் இறங்கிட்டேங்க. இதில் எனக்கு எந்த ஒரு அனுபவமும் கிடையாது, துணி வியாபாரத்தில் எக்ஸ்பீரியன்ஸும் கிடையாது. 1 2 அந்த ஊரில் என்ன விற்கிறாங்களோ அதை வாங்கிட்டு கொண்டு வந்து கொடுத்துட்ருப்பேன். நல்ல ஒரு கைலிக்காரை கண்டுபிடிச்சி அவர்கிட்ட கையில் காலில் உளுந்து கொஞ்சம் குறைச்சி பேசி குவாலிட்டியில் கையை வச்சிடாதீங்க, ஏன்னா பார்க்குறவங்க பார்த்து வாங்குவாங்க, கொஞ்சம் லேசாக இருந்தால் போட்டு போயிடுவாங்க. அதை கஸ்டமருக்கு எக்ஸ்பிளைன் பண்ணி விற்கிறதுக்குள்ளே ஒரு பாடு பெரிய பாடுங்க. இந்த தடவை துணிஞ்சு இறங்கிட்டே என்ன ஏதுங்கிறது உங்களுக்கு திங்கக்கிழமை போடுற வீடியோவில் கண்டிப்பாக நான் ஷேர் பண்ணுறேங்க. எனக்கு தெரிஞ்ச நடைபாதை வியாபாரத்தோட நிலைமையும் அதோட எக்ஸ்பீரியன்ஸும் இதுதான் நிலவரங்கிறதும், இப்படி பண்ணால் இப்படி இருக்கலாம், புதுசாக தொழில் ஸ்டார்ட் பண்ணுறவங்களுக்கு எனக்கு தெரிஞ்ச எல்லா விஷயத்தையும் நான் ஷேர் பண்ணியிருக்கேங்க. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா மறக்காமல் ஒரு லைக் போட்டு போயிருங்க. இதில் இந்த பிரச்சனைக்கு இடையிலையும் ஒரு கடைக்கு ஒரு கடை பக்கத்தில் வந்து இடைஞ்ச நீ தள்ளு நான் தள்ளு நீ தள்ளு நான் தள்ளுன்னு எல்லாருக்குமே ரோட்டு கடையில் நின்று வியாபாரம் பண்ணுறதுக்கு உரிமை இருக்குங்க. இதே போலீஸ்காரவங்க எடு எடுங்கிறாங்க. ஆனால் அன்னைக்கு ஈவினிங்கே வந்து சுங்கவரி போன வருஷம் வாங்கினாங்க, இந்த வருஷம் இப்போ வரைக்கும் கொடுக்கல. தீபாவளிக்கு மொதல் நாள் வந்து வாங்குறாங்களா என்னமோ அதுவும் எனக்கு தெரியலைங்க. அதுக்கு மொதல் 8 வருஷமாகவே நான் சுங்கவரி கொடுத்து தான் அந்த இடத்துல கடை போட்டுட்ருக்கேன். சுங்கவரி வாங்குறவங்கள கேட்டால் நகராட்சியிலேருந்தே வந்து வாங்கிட்டு போகிறாங்க. நீ வரி கொடுக்குறீங்களம்மா தைரியமாக கடை போடு அப்படிங்குவாங்க. கடைக்காரவங்க இருந்துக்கிட்டு என் வாசல் மாதிரி நீ எதுக்கு கடை போடுற அப்படிங்குவாங்க. போலீஸ்காரவங்க நீங்கள் எடுங்குவாங்க. கண்டிப்பாக நடைபாதையில் ஒரு பொருள் வாங்குறீங்கன்னா சொன்ன விலையை கொடுத்து கண்டிப்பாக எனக்கும் சேர்த்து தாங்க சொல்கிறேன் வாங்கணும். ரோட்டில் நின்று வியாபாரம் பண்ணுறது அவ்வளோ ஈஸி கிடையாது. இன்றைக்கெல்லாம் ஆன்லைனில் நான் 100 ஸ்டாக் விற்றேன், 200 ஸ்டாக் எடுத்தேன், ரீஸ்டாக் எடுத்தேங்கிறாங்க. அவங்களாம் உண்மையாலுமே கொடுத்து வச்சவங்க. நம்ம தலையில இதுதாங்க. சைல்டுஹுட் லைஃபு யாருக்கு நல்லா அமையுதோ அவங்க வாழ்க்கையில் ஜெயிச்சவங்க. சைல்டுஹுட் லைன் யாருக்கெல்லாம் மோசமாக இருக்குதோ வாழ்க்கையில் கண்டிப்பாக என்னோடய அனுபவத்தில் இந்த விஷயத்தை ஷேர் பண்ணிக்கிறேங்க. கண்டிப்பாக சைல்டுஹுட்டை வந்து நல்ல முறையாக அமைச்சு தரத்துக்கு ஒரு ஒரு பெற்றவங்களோடையும் கடமை. என் பையனுக்கு நல்ல முறையாக அமைச்சு கொடுக்கணும்னு நான் ஓடிட்டுருக்கேன். நன்றிங்க.